Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem நெடுஞ்சாலை நகரில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் அவரை பாஜக மாநில தலைவரான naninar nagendran உள்ளிட்டோர் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், அங்கு இருக்கும் நிலவரங்களை விரிவாக பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் ஆகியோர் தலைமையில் கடந்த அரை மணி நேரமாக சேலம் தனியார் விடுதியில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் தற்போது நிர்வாகிகளுடன் நேரடியாக சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் வீட்டுக்கு வருகை புரிந்தனர். பின்னர் அவர்கள் வீட்டுக்குள் சென்ற நிலையில் அவர்களை இரண்டாவது உள் உள்ள அரங்கில் வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்றார். குறிப்பிட்ட நிர்வாகிகள் மொத்தம் ஏழு பேர் மட்டுமே உள்ள சென்றுள்ளனர். அவர்கள் தற்போது தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழ்நிலை மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய தேர்தல் வியூகம் குறித்து கலந்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த ஆலோசனை காரணமாக இங்கு சற்று அங்கு சேலத்தில் கொஞ்சம் பரபரப்பு நிலவுகிறது. இருந்த போதிலும் ஆலோசனைக்கு முன்பு பத்திரிகையாளர்களை naninar nagendran சந்தித்து ஆலோசனை குறித்து விவரங்களை தெரிவிக்கிறார். பழனிசாமி தலைமையில் நிர்வாகிகள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு தற்போது முதல் முறையாக சேலத்தில் அவர்கள் பாஜக நிர்வாகிகள், உள்ளூர் பாஜக நிர்வாகிகளின் ஆலோசனை நடத்துவது சற்று அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுக, அதாவது அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் நிலைப்பாடு, புதிதாக கட்சிகளை இணைப்பது குறித்து ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தெரிகிறது. எனவே இந்த ஆலோசனை சுமார் இருபது முதல் முப்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை நடக்க வாய்ப்புள்ளதாக பாஜக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பின் மாநில தலைவர் naninar nagendran பத்திரிகையாளர்களை சந்தித்து ஆலோசனை குறித்த திட்டங்களை தெரிவிப்பார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதில் திமுகவை வீழ்த்துவது குறித்தும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விதிகள் குறித்தும் ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் மாநில நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி கண்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.